ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். இன்றைக்கு முப்பது திருப்பாவையின் சாரத்தை அனுபவிப்போம். நாராயணனே நமக்கே பறை தருவான்னு ஆரம்பிச்சார். நியமங்களுக்கு உட்பட்டால்தான் விரதமே நிலைக்கும். அதனால இரண்டாவது பாட்டில் செய்ய வேண்டியவை செய்ய வேண்டாதவைகளை சொன்னான். இதனால் வரும் பயன் நிறைய மழை பெய்யும், நீங்காத செல்வம் நிறையும் அப்படின்னா. அதுக்காக அந்த மழை கடவுளை பிரார்த்திக்கலை. ஏன்னா இவள் பிராட்டியாச்சே, அவனுக்கு ஆர்டர் போடுறா எப்படி மழை பொழியணும் அப்படின்னு. நல்ல காரியம்னா தடைகள் வருமே. தாமோதரன் இங்கே இருக்கிற போது ஏது தடை அப்படிங்கிறார். சாபத்தினால மரங்களாயிருந்த இரண்டு பேரை சாபத்திலேந்து விடுவிக்க தான் உரல்ல கட்டுண்டு அவர்களோட சாபக்கட்டை அவிழ்த்தான். இப்பேற்பட்ட தாமோதரனை நாம தொழுதா நம் கட்டுகளையும் அவிழ்க்க மாட்டானா என்ன அப்படின்னு சொல்லி அவன் பேர்ல விஸ்வாசம் உண்டாகும்படி பண்ணிட்டான். சர்வ பாபேப்பியோ மோட்சயிஷ்யாமி மாசுச்சக அப்படின்னு சொன்ன அந்த பெருமாளை சொல்லு அப்படிங்கிறார். பகவானை எல்லாரும் சேர்ந்து அனுபவிக்க வேண்டாமா? அதனால ஆறாம் பாட்டிலேருந்து தோழிகளை அழைக்கிறா. சொல்லுன்னதும் மனுஷ யாருமே வரலையாம். ஆனால் பறவைகள்லாம் வந்துடுதான். புல்லும் சிலம்பின கான் அப்படின்னு ஆச்சரியமாக தொடங்குறான். அந்த சிலம்பின ஒலி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி கீசு கீசுன்னு அவைகள் கலந்து பேசியது புரியும்படியான பாஷையில் தான் இருந்தது அப்படிங்கிறார். இந்த நல்ல காரியத்துக்கு தலைமை தாங்கி அழைச்சிண்டு போக நீ வர வேண்டாமான்னு ஒரு நாயக பெண் பிள்ளையை எழுப்புறா. குதூகலம் உடையவர்களை கூப்பிட்டு சொல்கிறா. கண்ணன் இப்பெல்லாம் முன்ன மாதிரி வெறும் ஆள் இல்லை, பெரிய ஆள், பெருமாள் அவன், தேவாதி தேவன் அப்படிங்கிறார். முன்பு அவன் நம்மை தேடி வந்தான், இனி நாம தான் அவனை தேடி போகணும். பூனைக்குட்டி நியாயம் குரங்கு குட்டி நியாயம்னு எல்லாம் பேசிண்டு நிற்கக்கூடாது. அவனை சென்று நாம் சேவித்தால் அவனும் மகிழ்ந்து நம்மை வா என்று அழைத்து ஆராய்ந்து அருளுவான். அம்மா பெண் என்று ரெண்டு பேரையும் அழைச்சு ஊமை செவிடுகள் போல இல்லாம நாமங்கள் ஆயிரத்தையும் பாட வேண்டாமா?
ஆற்றலுடைய நல்ல பெண்ணாயிருக்கும் உன்னோட பாண்டித்யம் எல்லாம் பகவத் விஷயமாகவே இருக்கணும் அப்படிங்கிறார். பொற்கொடியே, செல்வப்பெண்டாட்டி, நற்செல்வன் தங்காய், போதரி கண்ணினாய், நாவுடையாய்ன்னு பலவிதமாக தோழிகளை அழைச்சு நானேதான் ஆயிடுக என்று தவறு செய்யாத போதும் அதை தானே செய்ததாக ஏத்துண்டு பணிந்து போகும் சுபாவம் நம்மளுக்கே உரியதுங்கிற நம்மளுடைய சித்தாந்தத்தை சொல்லி தோழிகளை அழைக்கும் பத்து பாசுரங்களை நிறைவு பண்ணிட்டார். அனைவரையும் அழைச்சிண்டு நந்தகோபருடைய திருமாளிகைக்கு வந்து கோவில் காப்பான் வாயில் காப்பான்னு ரெண்டு பேரையும் அழைச்சு, பெருமாள் எங்களை வர சொல்லி இருக்கார், எங்களை ஏன் தடுக்கிற அப்படின்னு அவன்கிட்ட ஆர்கியூ பண்ணி அவன் அனுமதியோடு உள்ளே போகிறார்கள். அடுத்து நந்தகோபர், யசோதை, பலராமன்னு எல்லாரையும் எழுப்ப அவளும் எழுந்துட்டா. கண்ணனையும் எழுப்புறார்கள். அவன் எழுந்து வரலை. பெரியாழ்வாரின் பெண் ஆயிற்றே, உடனே தப்ப உணர்ந்துட்டா. பிராட்டிய முன்னிட்டுண்டு பெருமாள் கிட்ட போகணுங்கிற நியதியை நினச்சி உந்து குத்து முப்பத்துன்னு மூன்று பாசுரங்களாலும் நப்பின்னை பிராட்டிய எழுப்புறார்கள். உள்ளே இருக்கிற கண்ணன் நப்பின்னை இவாளுக்குள்ள ஒரு போட்டி, யார் முதல்ல போய் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இவ சரண்ய தம்பதிகளாச்சே. அம்மா, நீ மகாலட்சுமி, சம்சாரிகளான எங்களுக்கு ஊக்கம் தட்டொளியோட உன் மணாளனையும் தந்து அவனோட எங்களுக்கு மங்கள ஸ்நானம் பண்ணி வை. நாங்க கால தாமதத்தை பொறுக்காத பிரபன்னர்கள், அதனால இப்போதே எம்மை நீராட்டுன்னு புருஷகார பூதையான பிராட்டிய பிரார்த்திக்கிறான். பஞ்ச சயனத்திலேருந்து எழுந்து வரும் பெருமாளையும் எப்படி வரணும் அப்படின்னு சிட்சிக்கிறார். அகோபிலத்திலேருந்து புறப்பட்ட நரசிம்மரை போல வரணும் அப்படிங்கிறார். ஜட்ஜு அதுக்குண்டான ஸ்தானத்தில் உட்காண்டு சொன்னாதான் அது சட்டமாகும். அதனால நீ உனக்குரிய சீரிய உனக்கு உரிய சீரிய சிங்காசனத்தில் அமர்ந்து ஆராய்ந்து அருளணும் அப்படின்னா. கண்ணா, நீ நன்னா இருக்கணும்னு எங்கள் அப்பா பல்லாண்டு பாடினார். அவர் பெரியவர், நாங்களோ சிறுமிகள். அதனால உன்னை போற்றி பாட வந்தோம். அன்று நீ சரி செஞ்ச காரியத்தை இன்று நாங்கள் கைகூப்பி போற்றி பாடுறோம். நீ பிறந்ததையும் வளர்ந்ததையும் போற்றி பாடிட்டோம். வந்த காரியம் முடிஞ்சுடுத்து, வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தோம் அப்படிங்கிறார்.
பெருமாள் திருவுள்ளம் குளிர்ந்து, அம்மா நீங்கள் பறை பறைன்னு பல முறை கேட்டேள், அது என்ன பறை அப்படின்னு கேட்குறான். த்வத்பாத பக்தி ஞாபியாம் அப்படின்னு நம்மோட க்ஷேமத்துக்காக பகவான் கிட்ட எதுவும் கேட்காம அவன்கிட்ட பக்தி, அவனை பற்றிய ஞானம் மட்டுமே கேட்கணும்னு பெரியவர்கள்லாம் வழிகாட்டி இருக்கா. அதன்படி நாங்கள் உங்ககிட்ட உங்ககிட்ட எதுவுமே பிரார்த்திக்கல, உன்னை ஆராதிக்க சில வஸ்துகளை தரணும் அப்படின்னா. எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கிற இந்த உலகத்தில் இப்படி இதுவரை யாருமே கேட்டதில்லையேன்னு பெருமாளுக்கு ஒரே சந்தோஷம். அதன் பலனாக ஊராருக்கு மழைன்னு சொல்லி ஆண்டாள் அழைச்சிண்டு வந்த குழந்தைகளுக்கு சன்மானமா ஒரு மழையை பொழிஞ்சுட்டான் அவன். என்ன மழை? ஆபரண மழை. அடுத்தது பிரசாதம், கூடாரை வெல்லும் சர்க்கரை பொங்கல். அது மதுரமாக இருக்கணுங்கிறதோட அடியார்களோட கூடியிருந்து குளிரணும்னு சாஸ்திரத்தையும் சொல்லிட்டா. இப்படி சிற்றன் சிறுகாலையில் வந்து உன்னுடைய பொற்றாமரை அடிகளை போற்றணுங்கிறதே எங்களுடைய ஆசை, இதுவே எங்களுடைய கைங்கரியம், மற்றைய எங்கள் ஆசைகளை நீ மாற்றி அருளணும்னு பிரார்த்திக்கிறார். எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்றதே ஒவ்வொரு ஜீவாத்மாவின் சொரூபம். இதுவே திருப்பாவையின் சாரம். இப்படி முப்பது பாட்டையும் கோர்வையாக சொல்வதுதான் மரபு. எனவே அடியேன் அந்த மாதிரி விண்ணப்பிச்சேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.